எம் ஒன் ஆப்ரம்ஸ் அமெரிக்காவோட ஒரு மெயின் பேட்டில் டேங்க், லெப்பர்ட் ஜெர்மனியோட ஒரு மெயின் பேட்டில் டேங்க். உலகத்தில் இருக்கிறதுலையே ரொம்பவும் ஸ்பெஷலைஸ்டு டேங்க் இல்லை ரொம்பவும் ஒரு கேப்பபிளான டேங்க்னு சொன்னால் இந்த ரெண்டுத்தையும் யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா டெக்னாலஜி வைஸ் பார்த்தோன்னா இன்னைய காலகட்டத்தில் இல்லை இன்னும் வரக்கூடிய ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷங்களுக்கு இந்த ஒரு பீரங்கிகளை அடிச்சுக்கிறதுக்கு எந்த நாட்டுக்கிட்டையும் அவங்களோட தயாரிப்பு கிடையாது. அமெரிக்க கண்டிஷன்ஸ் மட்டும் இல்லாமல் எந்த வகையான நிலப்பரப்புலையும் செல்றதுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கப்பட்டது எம் ஒன் ஆப்ரம்ஸ். ஐரோப்பிய கண்டத்தை ஆள்றதுக்கு இல்லை ஐரோப்பிய கண்டத்தில் அதோட ஆளுமையை செலுத்துறதுக்காகவே உருவாக்கப்பட்டது லெப்பர்ட் பீரங்கிகள் இல்லை லெப்பர்ட் டூன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட முக்கியமான பீரங்கி அமைப்புகள் உக்ரைனுக்காக கொடுக்கப்பட்டு இப்போ ரஷ்யாவோட கைகளில் மாட்டிருச்சு. நம்ம வந்து நிறைய டைம் இதை பற்றி சொல்லியிருப்போம். ரஷ்யா வந்து இந்த பீரங்கியை பிடிச்சிட்டாங்க, ரஷ்யா வந்து இந்த இடத்துல எம் ஒன் ஆப்ரம்ஸை பிடிச்சிட்டாங்கன்னு பல தடவை நம்ம செய்திகளை சொல்லியிருப்போம். ஆனால் அஃபிஷியலாக அது அவங்களோட ஃபேக்ட்ரிக்கு அது உள்ள என்னதான் இருக்குன்றதை பிரித்து பார்க்கறதுக்கு லெப்பர்ட் மட்டும் தான் இதுக்கு முன்னாடி போயிருக்கு. எம் ஒன் ஆப்ரம்ஸ் வந்து சின்ன சின்ன டெஸ்டிங்காக அனுப்பப்பட்டுச்சே தவிர அதை பிரித்து கம்ப்ளீட்டாக உள்ள என்ன இருக்குன்றதை அலசி ஆராயிற அளவுக்கு ஒரு முழு பீரங்கி ரஷ்யாவுக்கு கிடைக்கல. ஆனால் அது இப்போ கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லெப்பர்ட் டூ ஏ சிக்ஸை அவங்க அலசி ஆராய்ஞ்சது என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ற சில செய்திகளும் வெளியில் வந்திருக்கு. ஸோ அமெரிக்கா விசஸ் ரஷ்யா, ஏற்கனவே ரஷ்யாவோட பீரங்கிகள் அமெரிக்காவோட கைகளில் மாட்டிருக்கு. இப்போ அமெரிக்காவோட பீரங்கி ரஷ்யாவோட கைகளில் மாட்டிருக்கு. இது என்ன விதமான ஒரு ரேஸை இந்த ரெண்டு நாடுகள் நடுவில் ஏற்படுத்தும், இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. இந்த ஒரு கம்பேரிசனுக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டேங்கை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருக்கணும். இல்லை அந்த டேங்க்னா என்ன, அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன, ஏன் இதை இந்த அளவுக்கு இவங்க ஹைப் பண்ணி காமிக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இல்லை அதை பற்றின ஒரு விசுவலைசேஷன்றதை நம்மளால கிரியேட் பண்ண முடியும். ஒன்றும் இல்லை, உலகத்தோட சக்தி வாய்ந்த அஞ்சு நாடுகள் யார் யாருன்னு கேட்டோன்னா என்ன சொல்லுவீங்க? ராணுவம் வைஸ் பார்த்தோன்னா America, Russia, China, India, U K இந்த மாதிரி, இல்லை பிரான்ஸ், இது இந்த லிஸ்ட்டில் வந்து வருஷத்துக்கு வருஷம் இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம அமெரிக்கா விசஸ் ரஷ்யா இல்லை ஐரோப்பா அந்த மூணு தரப்பை மட்டும் எடுத்துக்குவோம். அமெரிக்கா, யூகே, ஜெர்மனி, ரஷ்யா இவங்க எல்லாருமே அந்த பகுதிகளில் ஆளுமையில் இருக்கக்கூடிய நாடுகள். பொதுவாக ஒரு யுத்தமானது நடக்குது. இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு யுத்தம் எப்படி நடக்கும்னா, யார் அதிகமான பீரங்கிகளை வச்சிருக்காங்களோ இல்லை யார் வந்து அதிகமாக அந்த பீரங்கிகளை எதிரி நாட்டுக்குள்ளே செலுத்துறாங்களோ அவங்க தான் வெற்றியாளராக கருதப்படுவாங்க, இல்லை அவங்க தான் ஜெயிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நிலப்பகுதிகளை பிடிக்கிறது தான் ஒரு போரோட ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கும். இப்போ வந்து ரஷ்யா வந்து ஐரோப்பாக்குள்ள ஒரு நூறு கிலோமீட்டர் பிடிச்சிருக்காங்க, இல்லை ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாடு பக்கத்தில் இருக்க நாடு இல்லை ரஷ்யாவோட பகுதியில் ஒரு நூறு கிலோமீட்டர் பிடிச்சிருக்காங்கன்னா அதை பாதுகாக்கிறதுக்கும் எதிரியோட தாக்குதல்களை முறியடிக்கிறதுக்கும் போத் அஃபென்சிவ் அண்ட் டிஃபென்சிவ் பொசிஷன்ல நிற்கிறது இந்த பீரங்கிகள் தான். ஆனால் இது இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இது நிலைமையே தலைகீழ புரட்டி போடுச்சு, அது வேற விஷயம். ஆனால் இந்த பீரங்கிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு அதிநவீனமான பீரங்கிகள் இல்லை ரொம்பவே சக்தி வாய்ந்த பீரங்கிகள் இருக்கிறது ஒரு நாலஞ்சு நாடுகள் கிட்ட தான். மற்ற நாடுகள் எல்லாம் இவங்களோட பீரங்கிகளை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்களே தவிர அவங்களோட சொந்த நாட்டுல இவங்க உருவாக்குற மாதிரி பீரங்கிகளை அவங்களால உருவாக்க முடியல. உதாரணத்துக்கு சொன்னா அமெரிக்காவோட எம் ஒன் ஆப்ரம்ஸ், பிரிட்டனோட சேலஞ்சர் டூ வேண்டாம், இதில் வந்து பிரிட்டனோட சேலஞ்சர் டூ வேணாம், ஏன்னா அது வந்து இது வரைக்கும் பெருசாக எந்த யுத்த காலத்துலையும் மோஸ்ட்டாக அதை பற்றின பேச்சுகள் அடிபடல. ஸோ இந்த லிஸ்ட்டை விட்டு நம்ம சேலஞ்சர் டூ எடுத்துருவோம். லெப்பர்ட் T ninety T ninety பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட மெயின் பேட்டில் டேங்க். இப்போ இருக்கிறதுலையே ரஷ்யாவோட ஆர்சனலில் ஆர்மேட்டாவுக்கு அடுத்தபடியாக டி ஃபோர்டீன் ஆர்மேட்டாவுக்கு அடுத்தபடியாக இருக்கிறதுல ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்னு சொல்லலாம். இது ரஷ்யாவோட தரப்புல நின்றுட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைன் போரில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்த்தரப்புல உக்ரைனுக்கு இந்த ஆயுதங்கள் எதுவுமே கிடையாது. டி நைன்டீன்றதே ரஷ்யா கிட்ட இருந்து பிடிக்கப்பட்ட பீரங்கிகள் தான் அவங்க ஆல்ட்ரேட் பண்ணி ரஷ்யாவுக்கு எதிராகவே பயன்படுத்திட்டு இருக்காங்க. அமெரிக்கா கிட்ட உதவிகள் கேட்குறாங்க, ஜெர்மனி கிட்ட உதவிகள் கேட்குறாங்க, எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணணுன்ற முடிவுக்கு வராங்க. அப்படி கொடுக்கப்பட்டதுதான் M one Abrams, Challenger two, Leopard. இந்த பீரங்கிகளானது உக்ரைனுக்கு கொடுக்கப்பட்டதுலேருந்து பல செய்திகள் இதை சுற்றி வந்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தோன்னா ரஷ்யாவோட ஒரு ட்ரோன் ஒரு எம் ஒன் ஆப்ராம்ஸ் அடிச்சிருச்சுன்னுவாங்க. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு லெப்பர்ட் டூ லேண்ட் மைனில் சிக்கிருச்சு, இல்லை ரஷ்யாவோட பீரங்கி டைரக்ட் ஃபேஸ் ஆஃப்லாம் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. டி செவன்டி டூ விசஸ் லெப்பர்டுன்ற பிரச்சனைலாம் நடந்து சிங்கிள் ஷாட்ல டி செவன்டி டூ லெப்பர்டை தூக்கி சாப்பிட்ட கதையெல்லாம் இருக்கு. ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கப்போ இந்த பீரங்கிகள்லாம் அந்த இடத்துல அழிக்கப்பட்டுச்சுல்ல, இதை கேப்சர் பண்ணப்பட்டது. அப்பவே வந்து அதுக்கு பிடிக்கப்பட்டதாக தான் கணக்கு. ஆனால் உண்மையான கேம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, இப்போ பிடிக்கப்பட்டுச்சுல அந்த பீரங்கி அது ஃபேக்ட்ரிக்கு எப்போ போகுதோ, இல்லை எப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை கலட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அப்போதான் the real game begins நவுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேட்டில் ஃபீல்டில் அது துருப்பிடிச்சிட்டு கிடந்தாலும் சரி, இல்லை அப்படியே முழுசாக நிறுத்திட்டு அதை ஓட்டிட்டு வர கண்டிஷனில் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து ஃபிசிக்கலாக மட்டும்தான் அதை வந்து என்ன இருக்குது, இதில் ஏது பண்ண முடியும், என்ன பண்ண முடியுன்றதை பார்ப்பாங்க. ஆனால் எப்போ அது ஃபேக்ட்ரிக்கு வருதோ, ஃபேக்ட்ரிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அதை பிரித்து மேய ஆரம்பிப்பாங்க. மெயினாக வந்து மூணு விஷயத்தை கவனிப்பாங்க. ஒன்று ஆர்மர், அதோட ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது. ரெண்டாவது அதோட target system, laser target system எப்படி ஒர்க் ஆகுது, இன்ஃப்ராரெட் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, இதோட வீக்கஸ்ட் பாயிண்ட் எது, எந்த இடத்துல வந்து இதை அடிச்சா ஈஸியாக வீழ்த்த முடியும், இது மூணுத்தையும் அலசி ஆராய்வாங்க. இப்போ அமெரிக்காவோட பீரங்கியும் லெப்பர்ட் பீரங்கியும் ரஷ்யாவோட உரங்கு ஜாடில் இருக்கக்கூடிய அந்த plant, tank repairing and tank manufacturing பிளான்ட்டுக்கு போயிருக்கு. இப்படி போனதுக்கு அப்புறமா ரஷ்யா கிட்ட இருந்து லெப்பர்டை பற்றி ஒரு செய்தியானது வெளியில வந்துச்சு. நாங்கள் இதை பிரித்து பார்த்தங்க, உள்ள ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. அதில் நிறைய வந்து ரஷ்யா வந்து இந்த டேங்கோட அந்த மார்க்கெட்டை குறைக்கணுன்றதுக்காகவே நிறைய செய்திகளை வெளியில சொல்லியிருந்தாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த பேசணும்னா, ரஷ்ய பீரங்கிகள் கூட கம்பேர் பண்ணுறப்போ சஸ்பென்ஷன்லையும் சரி, மொபிலிட்டிலையும் சரி, ஆல் வெதர் கண்டிஷன்ஸில் ரொம்ப ஈஸியாக மெனுவர் பண்ணக்கூடிய டேங்க்னா அது லெப்பர்ட் தான். நீங்கள் இந்த லெப்பர்டோட சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ரொம்பவே சேரில் கூட சிக்காமல் போகுது. ஏன் சேலஞ்சர் டூலாம் வந்து உக்ரைனில் சேத்துல மாட்டுச்சு, லெப்பர்ட் பீரங்கி இது வரைக்கும் சேத்துல எந்த இடத்துல பெருசாக மாட்டினது கிடையாது. அதோட வெயிட் அதிகமாக இருந்தாலும் இந்த சேறுகளில் சிக்காத மாதிரி அதோட ப்ரொபல்ஷன் சிஸ்டமும் அதோட மற்ற டிசைன்லையும் இவங்க அதிகமாக கவனம் செலுத்தியிருக்காங்க. யூரோப்பியன் கண்டிஷனுக்கு ஒரு ஆப்டான டேங்க்னா இந்த லெப்பர்ட் டூ தான். ஸோ லெப்பர்ட் டூ இந்த மாதிரி பிரித்து பார்த்துட்டு அதில் மேஜராக எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து வெளியில ஜஸ்ட் ஒரு கவரப்புக்காக சொன்னது மட்டும்தான். ஆனால் இந்த எம் ஒன் ஆப்ராம்ஸ் இருக்குல்ல, எம் ஒன் ஆப்ராம்ஸ் இந்த இடத்துல ஒரு பெரிய வில்லனாக வந்தாங்க ரஷ்யாவுக்கு. எம் ஒன் ஆப்ராம்ஸ் உள்ள வந்த உடனே உக்ரைன் சொன்னது ஒன்னே ஒன்று தான், இந்த பீரங்கிகளை வச்சு நாங்கள் ரஷ்யாவை என்ன பண்ணுறோம்னு பாருங்க, இந்த பீரங்கிகளை வச்சு நாங்கள் ரஷ்யாவை எப்படி ஓட ஓட விடுறோம் பாருங்கன்னு எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை ரஷ்யாவும் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த டேங்கை பிரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும், மற்ற பீரங்கிகளுக்கும் இந்த எம் ஒன் ஆப்ராம்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு மெயினான வித்தியாசம், D U armour, depleted uranium armour, இது வந்து லெப்பர்டில் கிடையாது, சேலஞ்சர் டூலையும் கிடையாது, அமெரிக்காவோட எம் ஒன் ஆப்ரம்ஸில் மட்டும்தான் இருக்கு. டெப்ளீட்டட் யுரேனியம் பற்றி நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நிறைய இடத்துல பேசியிருப்போம். சில வந்து ஷெல்ஸ் எல்லாம் இதை வச்சு பயன்படுத்துறாங்க. துளைக்க முடியாத ஆர்மரை கூட இந்த டெப்ளீட்டட் யுரேனியம் வச்சு அதை பீரங்கிக்கான அந்த குண்டுகளாக மாத்துறப்போ அதை அதனால உடச்சிக்கிட்டு உள்ள போக முடியும். கைனடிக் எனர்ஜியை பயன்படுத்தி இது ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால இதை உடச்சிக்கிட்டு உள்ள போக முடியும். அதே மெட்டீரியலை கொண்டு வந்து அதை ஆர்மர் கூட கெமிக்கல் காம்பனன்ட்ஸ் கூட ரியாக்ட் பண்ணி ஒரு ஹெவி ஷீல்டாக கிரியேட் பண்ணுவாங்க. இந்த ரியாக்ஷன் ஆர்மர்னா என்னன்னு தெரியும், எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்ஷன் ஆர்மர்னா என்னன்னு தெரியும், இந்த செராமிக்ஸை யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த கம்போசிட் மெட்டீரியல் ஆர்மர்ஸ்னா என்னன்னு தெரியும். ஒவ்வொன்றுத்தையும் இந்த டைல்ஸ் நிறைய மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணி அந்த டேங்க்குக்கான ப்ரொடக்ஷன் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த டெப்ளீட்டட் யுரேனியம் ப்ரொடக்ஷன் சிஸ்டம்ன்றது எப்படி ஒர்க் ஆகுனா, ஒரு ஹெவி ஷீல்டை இது கிரியேட் பண்ணுதுல்ல. இது வந்து இன்னொரு நல்ல உதாரணமாக சொன்னால் இந்த புல்லட் ப்ரூஃப் கிளாஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் போயிட்டு புல்லட் படுறப்போ அது ஒரு பேட்டர்னை ஏற்படுத்தும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ஹனிகோம் ஸ்ட்ரக்சரில் இல்லைனா வந்து ரொம்பவே வந்து சிதறடிக்கப்பட்ட ஒரு பேட்டர்னில் அந்த புல்லட்டை ஹோல்ட் பண்ணிட்டு சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை அது விரிசல் அடைய விடாமல் தடுக்கும். எக்ஸாக்டாக அதே மாதிரி ஒரு மெக்கானிசம் தான் இந்த டியூ ஷீல்டும் பண்ணுன்னே சொல்லலாம். இப்போ ஒரு பீரங்கியை நோக்கி ஒரு குண்டானது வருது, அது இந்த பீரங்கி மேலே நேரடியாக மோதி வெடிக்குது, இல்லை அந்த பீரங்கி கைனடிக் எனர்ஜி மூலியமா உள்ள தொலைச்சிக்கிட்டு போகுதுன்னா இது இந்த இடத்துல இதை நிறுத்திடும். ஒரு ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணி, ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் அதே பகுதியை நோக்கி இன்னொரு ரவுண்ட் சுடப்பட்டாலும் அதை ஹோல்ட் பண்ணுற மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய அந்த பேட்டர்ன்ஸை ஷேட்டர் பண்ணி விட்டுரும், அதாவது சிதறடிச்சு விட்டுரும். அப்படி சிதறடிக்கிறப்ப என்ன ஆகும்னா அதோட மாலிகூல்ஸ் எல்லாம் ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகி இன்னும் ஹெவியாக ஃபார்ம் ஆகும். அடுத்த ஒரு ரவுண்டுனாலையும் இதை பெனட்ரேட் பண்ணி போக முடியாது. ஸோ இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் மற்ற பீரங்கிகளுக்கும் அமெரிக்காவோட எம் ஒன் ஆப்ராம்ஸ்க்கும் இருக்கிறத ஒரு முக்கியமான வித்தியாசம். ஸோ இதுதான் ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஆசட் எம் ஒன் ஆப்ராம்ஸை பிடிச்ச வரைக்கும். ஆனால் இதில் உண்மையிலே பயப்பட வேண்டியது அமெரிக்கா கிடையாது. நான் சொல்லியிருந்தால ரஷ்யா வந்து கவர் அப்காக தான் லெப்பர்டை பற்றி அப்படி சொல்லியிருக்காங்கன்னு. அமெரிக்காவோட பீரங்கிகள் ரஷ்யா கிட்ட மாட்டியிருக்க மாதிரி ரஷ்யாவோட பல பீரங்கிகள் ஈராக்கில் மாட்டியிருக்கு, ஏன் சிரியாவில் மாட்டியிருக்கு, இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆல்ரெடி அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க. அப்படி ஆராயப்பட்டு உருவாக்கப்பட்டது இல்லை ஆராயப்பட்டு அப்கிரேட் பண்ணப்பட்டதான் ஜாவ்லின் ஆன்டி டேங்க் மிசைல் எல்லாமே ரஷ்யாவோட ஆர்மர்ஸ்க்கு எதிராகவும் ரஷ்யாவோட அந்த ஜோரான்னு சொல்லுவாங்க டி நைன்டின்லாம் இருக்குமே அந்த ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்லாம் எப்படி ஏமாத்திட்டு வேலை செய்யுதுன்னு உருவாக்கப்பட்டது தான் ஜாவ்லின். ரஷ்யா வந்து ஏற்கனவே அடி வாங்கிட்டாங்க. அமெரிக்கா வந்து அவங்களோட தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சு ஈஸியாக அவங்களை அடிக்கிறதுக்கான வழிகளை உருவாக்கிட்டாங்க. ஆனால் அமெரிக்காவோட இந்த ஒரு தொழில்நுட்பம் கிடைச்சிருக்கிறது ரஷ்யாவோட ஃபியூச்சர் வெப்பன்ஸை அப்கிரேட் பண்ண வைக்கும். எப்படியெல்லாம் வந்து இவங்களை நம்ம டார்கெட் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் வந்து அமெரிக்கன் டேங்க்ஸை நம்ம டார்கெட் பண்ணலான்ற அந்த ஒரு சிஸ்டம் மட்டும் தான் மெயினாக வரும். ஏன்னா உக்ரைனுக்கு இப்போ கொடுத்துருக்கிறது எக்ஸ்போர்ட் வேரியன்ட், ஆனால் அவங்க ஒரிஜினலாக யூஸ் பண்ணுற வேரியண்ட்டுக்கு இதுக்கும் நிறைய வித்தியாசமானது இருக்குது. இந்த ஆர்மர்ஸ் கோட்டிங் முதல் கொண்டு அதோட ஃபங்க்ஷனல்ஸே இப்போ அந்த அந்த பீரங்கியால் வந்து ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ ரவுண்ட்ஸ் சுட முடியும்னா எக்ஸ்போர்ட் வேரியண்ட்ல இருக்க பீரங்கியால் அந்த அளவுக்கு சுட முடியாது. அந்த மாதிரி ஒரு வேரியண்ட்டை தான் மற்ற நாடுகள் கொடுப்பாங்க. ஆனால் அந்த லெப்பர்டு இருக்குல்ல, லெப்பர்டுக்கு இந்த இடத்துல கதையே வேறு. அவங்களோட எல்லா சீரியஸும் Leopard two, A three, A four, A five, இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க லெப்பர்ட் டூ ஏ சிக்ஸ், இது எல்லா வேரியண்ட்டுமே ஆல்மோஸ்ட் ஒன்று தான். இதுக்கு அதுக்கும் மேஜரான வித்தியாசம் இல்லை மேஜரான அப்கிரேட் எந்த இடத்துலையுமே கிடைக்கப்படாது. ஸோ இந்த இடத்துல பயப்பட வேண்டியது அமெரிக்காவோட ஜெர்மனி தான். ஆனால் ஈஸியாக கூலாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் கொடுக்குறத கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு எழுபத்தி ஒன்பது பீரங்கிகள் லெப்பர்ட் வேரியன்ட் மட்டும் இந்த உக்ரைனுக்குள்ளே வந்திருக்கு. இதில் ரஷ்யா கிட்ட கிடைக்கப்பட்டிருக்கிறது எம் ஒன் ஆப்ராம்ஸோட பெட்டர் கண்டிஷனில் லெப்பர்டுன்றது கிடைச்சிருக்கு. ஸோ எம் ஒன் ஆப்ராம்ஸால் ரஷ்யாவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாடங்களை விட லெப்பர்டால் ரஷ்யாவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுகூலங்கள்ன்றது ரொம்பவே அதிகம். பார்ப்போம் இவங்க என்ன இதெல்லாம் வச்சு பண்ணுறாங்க, இல்லை இந்த போர் இப்படி இழுத்துட்டு போச்சுன்னா இதை வச்சு இன்னும் என்ன டி நைன்ட்டியே ரஷ்யாவுக்கு எதிராக அனுப்புன மாதிரி இந்த லெப்பர்டு எம் ஒன் ஆப்ராம்ஸையும் திரும்ப ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராகவே அனுப்பலாங்களான்றது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.